சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கையிலிருந்து பல கட்சிகளை சார்ந்த சிங்கள வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தினை செலுத்தியிருக்கிறார்கள் அதேபோல் வடக்கு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களினுடைய பொது வேட்பாளராக ஒருவரை களமிறக்குவது பற்றி கடந்த ஆறு மாத காலமாக பேசப்பட்டு வருகின்றது ஸோ அந்த நிலையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்ற முடிவினை நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கின்றோம் அது தொடர்பாக வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட தரப்புக்களுடன் பல்வேறுபட்ட தனிநபர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம் அந்த வகையில் எமது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் பல பேருடன் கலந்துரையாடி இறுதியாக இரண்டு மூன்று பேர் பெயர்களை நாங்கள் இறுதியாக கொண்டு வந்திருக்கிறோம் இதில் சரியான ஒருவர் வந்து நாளைய தினம் நடக்க இருக்கக்கூடிய எமது கூட்டத்தில் நாளைய தினம் அவர் மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார் அவர் தமிழ் மக்களது பொது வேட்பாளராக நிறுத்தப்படுவார் ஆகவே அது தொடர்பான இறுதியான கூட்டம் நாளைக்கு நடைபெற்று நாளைய தினமே அந்த வேட்பாளர் தெரிவு தொடர்பாக மக்களுக்கு அந்த அறிவித்தல் கொடுக்கப்படும் பெ பெயர்களை நாங்கள் கொண்டோம் அந்த அந்த அது தொடர்பில் நாளை இறுதியான தீர்மானம் எடுக்கப்படும் கிழக்கு மாகாணத்திலிருந்து திரு அரியணேந்திரன் அவர்களும் வடக்கு மாகாணத்திலிருந்து திரு சாரி வடக்கு மாகாணம் இல்லை வடக்கு மாகாணம் அதை மையமாக வைத்து திரு தவராசு அவர்களும் இரண்டு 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 பேர் இப்பொழுது இருக்கின்றார்கள் ஆகவே அதில் அது எல்லோருடைய விருப்பத்திற்கெனங்க சரியான ஒரு பேர் தெரிவு செய்யப்படுவார் குழந்தைக் கட்சி அதிகாரபூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம் ஆனால் தமிழரசுக் கட்சி இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இவர்களது நியமனங்களை ஏற்றுக்கொள்வதாகத்தான் நான் அறிகின்றேன் ஆகவே அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி அதுக்கு எதிரான ஒரு முடிவுகளை எடுக்காது என்று அதை எதிர்பார்க்கிறார்கள் எடுத்தாலும் கூட அதனை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள் பல பல கட்டுப்பாடுகள் நாங்கள் ஆரம்பத்தில் பல கட்டுப்பாடுகளை விதித்தாலும் தேவைக்கேற்ப கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படுவது இயல்பானது ஆகவே அந்த வகையில் பல கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையகம் பதிவு செய்யப்பட்ட சகல கட்சிகளுக்கும் அவர்கள் இந்த தேர்தலில் தேர்தல் பங்கு பெற்றுவதாக இருந்தால் முற்கூட்டியே தங்களுக்கு அறிவிக்குமாறு எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள் ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு தற்காப்புக்களை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட போட்டியிட இருக்கிறோம் என்ற கடிதத்தினை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம் அது ஒரு முக்கியமான கடிதம் இல்லை நாங்கள் வர கடிதத்தை எழுதாமலும் கூட யாரும் கட்சி சார்பாக போட்டியில் இருக்கலாம் ஆனால் ஒரு கடிதத்தை அவர்கள் எங்களுக்கு எழுதியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த கடிதத்துக்கு பதிலாக நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் என்ற ஒரு பதிலை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோமே தவிர அதன் பொருள் இபிஆரில் போட்டியிடுவது என்பது அல்ல நாங்கள் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளர் என்பதற்கு மிக ஆரம்பத்தில் இருந்து இபிஆரில் பணியாற்றி வந்திருக்கின்றது ஆகவே எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு பொது வேட்பாளர் முடிந்த முடிவாக இருக்கின்றது இருந்தாலும் அவர்களுடைய நாங்கள் எங்களுடைய சின்னம் பாவிக்கப்பட வேண்டிய சில சூழல்கள் ஏற்படுமாக இருந்தால் அதில் இந்த இடஞ்சல்கள் தடங்கல்கள் வரக்கூடாது என்பதற்காக அந்த அப்படியான ஒரு கடிதத்தை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம்